ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் டிசம்பர் மூன்று. யாரை துர்நாற்றம் உடையவர்கள் என்று கூற முடியும்? தேக அபிமானியை. இருபத்தி ஓரு பிறவிக்கு செல்வந்தர் ஆகுவதால் எவ்வாறு இருக்க வேண்டும்? தீய பார்வை போகக்கூடாது. மனம் வருந்தும் வகையில் கணக்கு ஏற்பட்டுவிடும் அளவில் தவறான செயல் செய்யக்கூடாது. நம் ஆத்மாவை எவ்வாறு பார்க்க வேண்டும்? தெய்வீக குணம் நிரம்பி இருக்கிறதா என்று. உள்முகமாகி எதை சோதிக்க வேண்டும்? ஈஸ்வரன் நம்மை எதுவாக ஆக்க வந்திருக்கிறார்? நாம் எந்த அளவு தகுதி உடையவராக ஆகியுள்ளோம் என்று. கலியுகத்தில் எது இருக்கிறது? பக்தி மற்றும் ராவணனின் பிரவேசம். ஞானிகளுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஞானிகள் ஈஸ்வரனிடமிருந்து ஞானம் கேட்டு சொர்க்கத்து செல்கிறார்கள். ஆனால் ஈஸ்வரன் சொர்க்கத்திற்கு செல்வதில்லை. தந்தை நம்முடைய நடத்தையின் மூலம் எந்த பதவி அடைவோம் என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றார். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், சிந்தனை கடலை கடைய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.